உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு ஆடிப்பிறப்பு.
இன்றைக்கு ஆடிப்பிறப்பு,
ம் இன்றைக்கு ஆடிப்பிறப்பு. நான் வந்து இன்றைக்கு வந்து கொழுக்கட்டை தான் இதில் செய்ய போகிறேன். ஆடிக்கூழ் வந்து உள்ளுக்க காய்ச்சிட்டேன், சமைச்சு எல்லாம் காய்ச்சி ரெடி பண்ண மூடியெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு இப்போ வந்து இதில் வந்து கொழுக்கட்டை செய்ய போகிறோம்.
ஆடிக்கூழும் கொழுக்கட்டையும்.
ஆடிக்கூழும் கொழுக்கட்டை தான்.
ஆடிப்பிறப்புக்கு வழமையாகவே ஆடிக்கூழும் கொழுக்கட்டையும் தான் அவிக்கிறவே. நாங்கள் அண்டைக்கு ஒருக்கா ஆடிக்கூழ் காய்ச்சி போட்டுட்டோம் ஏற்கனவே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னம். அது வந்து நல்ல வரவேற்பு எங்களுக்கு. அந்த அந்த வீடியோ மாதிரி வேறு ஒரு வீடியோவுமே ஓடையில எங்களுக்கு. ஒரு நாளில் வந்துட்டு பதிமூவாயிரம் பதினாலாயிரம் வியூஸு கிட்ட போயிட்டு நினைக்கிறேன். அந்த போட்டு அந்த குறிப்பிட்ட ஒரு நாளுக்குள்ளே அதிகம் வியூஸ் போனது வந்து இந்த ஆடிக்கூழ் தான். அந்த ஆடிக்கூழ் வாரபடியாக அதை எதிர்பார்த்து போட்டபடியால் கொஞ்சம் மக்கள் பார்த்துருக்கிறோம் நிறைய பேர். அதுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
முதல் முறை அந்த முதல் முறையாக வந்து நிறைய வியூஸ் போயிருக்குது. அப்போ இன்றைக்கு காய்ச்சாமல் இருக்கிறான். இன்றைக்கு எங்கிட்ட விட்ட போகிறதுன்ட்டு இருந்த நாங்கள் எங்கிட்ட விட்ட போயிட்டு ஆடிக்கூழ் காய்ச்சிடணும். ஆனால் அரிசாத்துக்கு டியூஷன் டியூஷன் வந்து லீவ் எடுக்கலாண்டபடியால் போகவே இல்லை.
ம்
அதனால் இன்றைக்கு அப்போ திரும்ப எல்லாரும் வீட்டையும் ஆடிக்கூழ் குடிக்க நாங்கள் குடிக்காமல் இருக்கிறானே, அது ஸ்டாண்ட் ஓடி போய் விழுகுது.
வீட்டே
அப்போ வந்துட்டு கூழ் ஏற்கனவே காய்ச்சியாச்சு அடுப்பில் உள்ளுக்கு. இப்போ வந்து கொழுக்கட்டையை வைக்க போகிறோம்.
ம்
கொழுக்கட்டையை வச்சு கொழுக்கட்டையும் கூழும்.
அப்புறம் இரவு கோயிலில் ஆடி கூழ் காய்ச்சி கொடுக்குறாரு.
இரவுக்கு கோயிலுக்கும் ஆடிக்கூழ் காய்ச்சி வேணும்.
அப்போ கோயில்லையும் போய் ஆடி கூழ் குடிக்க வேணும். அப்போ நாங்கள் அளவாக சட்டியில் காய்ச்சி மண் சட்டியில் அள கொஞ்சம் தான் காய்ச்சி, நான் தேவையில்லை தானே நிறைய, அதே கூடித்தான் போச்சு.
சட்டியில் காய்ச்சினேன் ரெண்டு கால் மண் சட்டிலாம் காய்ச்சி வச்சிருக்குது.
இப்போ நான் காய்ச்சி வச்சுட்டு வந்து இதில் வேலை செய்ய போகிறோம்.
அகல் மீதம் சொல்லிவிட்டா எனக்கு கொழுக்கட்டை வேண்டாம், எனக்கு கொழுக்கட்டை முன்னோடு மூஞ்சி சொல்லி சொல்லி போவாங்க.
கொழுக்கட்டை வேண்டாமா? எனக்கு பிடிக்காது.
இந்த அழுது கொண்டு அதில் ஊஞ்சாலில் உரப்பு வச்சு செய்யட்டா.
உரைப்பா வேணுமா?
அதுக்கான உரப்பு வச்சு கொழுக்கட்டை செய்யலாதே.
ம்
வாங்க இப்போ கொழுக்கட்டை செய்வோம். முதலாவது வந்து பயிரடிக்க போதால் வறுத்து
பயிறு வறுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பயிரை உரல்ல குத்தி அந்த கொஞ்சம் பாதி பாதி ஆகிற குத்தி போட்டு புடைச்சி எடுக்க போகிறேன். தூசிகள் எல்லாம் புடைச்சி எடுக்கணும்.
நான் வந்து கோயிலில் போய் சாப்பிட்டு வந்துட்டு நல்ல நித்திரை. ஒன்றரைக்கு வந்து கோயிலெல்லாம் வந்து நாங்கள் அப்படியே படுத்துட்டேன். ரெண்டரை வரைக்கும் நித்திரை. ரெண்டரைக்கு தான் எழும்பி ஓடி போய் அரசாத்தை டியூஷனுக்கு விட்டுட்டு வந்தேன். நான் ரெண்டரைக்கு அவருக்கு டியூஷன். நான் ரெண்டரைக்கு போனால் இனி நாலு அஞ்சரைக்கு தான் ஏற்றணும் போய்.
ம்
அது கூட வீடியோ எல்லாம் முடிச்சு அப்லோட் பண்ணிவிட்டு திருப்ப அவனை போய் ஏற்றணும். அந்த நித்திரை கொண்டு அப்படியே எழும்பி இருக்கிறேன். இந்த முகம் கழுவில ஒன்றும் கழுவில. ஏன்னா ராத்திரி கொஞ்சம் மேலே கிளம்பிட்டேன். அதனால் நித்திரை ஏது கொண்டிருக்கு.
உங்களை விட நான் தான் போல கிடக்கணும்.
எனக்கு இரவுல வந்து முழிச்சால் நித்திரை வராது திருப்ப.
ஒன்றரைக்கு முழிப்பு வந்து
அப்போ அப்படியே முழிச்சிருப்பேன். ஒரு மணிக்கு முழிச்சாலும் ரெண்டு மணிக்கு முழிச்சாலும் மூணு மணிக்கு முழிச்சாலும் நித்திரை வரும். இப்போ ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு வரும். நாலரை அஞ்சு மணிக்கு படுத்தால் இப்போ இந்த விடிய ஒரு சேம்பேறித்தனமாக இருக்கும். அப்போ நான் படுக்கவே மாட்டேன், இருப்பேன் அப்படியே முழிச்சு கொண்டு. என்னடா ஓடி ஓடி போய் விழுது காற்றுக்கு. ஸ்டாண்ட்
ஷான் உடைஞ்சு போச்சு.
ஸ்டாண்டு உயரம் கூட, அதில் பள்ளத்துக்கு வச்சனாலும் அது தொப்பு தொப்புன்னு விழுது காற்றுக்கு. ஓகே போயிருக்கு. ஒரு பக்கம் முட்டை இல்லை.
என்ன ஒரு கொழுக்கட்டைக்கு இவ்வளோ பாத்திரம் கொண்டு வந்துருக்கீங்க?
இதுக்கு அவிய இதுக்கு பயிர் அவிய வைக்கணும், சர்க்கரை இதண்ணணும்.
ம்,
தே
சர்க்கரையே அதுக்கு போட்டு இடிக்குங்கோ.
ஆ
அதுக்கு போட்டு இடிச்சா சரி சர்க்கரையே. இதுக்கு எப்படி வச்சு இடிச்சு விடுங்கோ பவுடரா.
பவுடர் எல்லாம் செங்கல் பவுடரும் சேர்ந்து வரும்.
காணும் காணும்.
சீச்சி என்ன குத்தணும் பயிர் பயிரை குத்தி பிடைச்சி போட்டு அவிய வைக்கணும். அண்டு ஆயிரம் மோதுக்கு எவ்வளோ ஆறு கிலோ பயிறு வறுத்து அது நான் குத்தேன் அம்மா.
ஆக அரையில் வேறு
ஆறு கிலோ பயிரோ
ஆயிரம் மோத மோச்சோண்டு ஆற்று செத்து போனோம் நாங்கள்.
அதான் ரெண்டு நாள் அழுப்பு அழுப்பிலேயே இருந்துட்டேன்.
சுலக பிடைக்க தெரியுமா?
நான் எனக்கு இந்த அளவா படைக்க தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக செய்வேன். செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
இப்போ பொம்பளைகளுக்கு சுலக பிடைக்க தெரியாதான் கேட்டேன்.
ஏன் எல்லாருக்கும் தெரியும். அதே அழிஞ்சு போச்சுது அது இல்லாமல். மற்றபடி நான் கொஞ்சம் கொஞ்சம் படைக்கிறேன். நான் முதல் இன்னமே படைக்கிறேன்.
ஆனால் இப்போ எல்லாருக்குமே தெரியாது சுலகில் பிடைக்க மாட்டேன் தெரியுமா? இதே போல நீங்கள் பிடைக்கிறது.
நான் படைக்கிற கூட நான் உரல்லி எல்லாம் அரிசிமா எல்லாம் இடிச்சு கொடுக்குறேன். நான் முந்தி அம்மா உரல்ல தூள் இடிச்சு கொடுக்குறேன். மாத்து உலகெல்லாம் போடுவேன் ரெண்டு பேர்.
ம்,
ஏ இப்போ செய்ய மாட்டேன். அப்போ ஒரு பதினேழு பதினெட்டு வயசுலாம் நான் அதெல்லாம் செய்வேன். இப்போ செய்ய மாட்டேன்னு ஏன்டா செய்ய மாட்டேன்னா அது அப்படி பாவனையில் இல்லாம போச்சு.
இந்த சுலக என்ன பாவம் செஞ்சு தெரியா
ஏ
உங்களோட கையில் வந்திருக்குது. அதான்
அதுக்கு க ஆனா சுல் ஆனா சொல்ல சந்தோஷப்படுவேன் தெரியுமா?
ஆ எங்க எங்க பிடைங்க எங்க பிடைங்க.
தன்னை பாவனையில் இல்லாம இருக்க என்ன எடுத்து போட்டு சந்தோஷம் தான் படும். இங்க பாருங்க, இப்போ பாருங்க, இதில் எடுத்துட்டு இதை எடுத்துட்டு இப்படி குளிச்சு போட்டு இதை எடுக்கிறேன்.
ம் ம் எதுக்கு அவிய வைக்கணும் இது அதுக்கு போடுறீங்க?
கொஞ்சம் தான் கிடக்கும். கழுவணும். என்ன செய்யற?
வேறு இருக்கிறாரு கொஞ்சம் ஆளுக்கு இல்லை காணும் ஆளு.
போட்டேன் பயிரை தண்ணி விட்டு அவிய விடுவோம். அரிசிமா வறுத்த அரிசிமா வேண்டாம், அவிக்க தேவையில்லை. இது வந்து அந்த அரிசியை ஊற போடாம அப்படி அரிசியை மட்டுமே திரிச்சு போட்டு அப்படியே புட்டு அவிக்கிறது மாத்தான் இது. இப்போ அதை நாங்கள் இப்போ அவிக்காம செய்தோம்னு சொன்னா ஒட்டி கொண்டு நிற்கும். இடியப்பத்துக்கும் ஒட்டும். இடியப்பம் அவிக்க போறோம்னாலும் ஒருக்கா வாட்டி போட்டு
இது நல்லா இது ஒட்டு ரெண்டு தானே இப்போ நல்ல மோதம் பிய்யாது.
அந்த ஒட்டுறோண்டு இப்படி கையில பிடிச்சி ஒட்டி தாண்டா அது சரி வர பசை போல இருக்கும். அப்படின்னா சரியே வராது. இப்போ வந்து ஒருக்கா வாட்டி போட்டு மோதகத்துக்கு வந்து வறுத்த அரிசி மாதிரி தான் அண்டைக்கு நாங்கள் பாவிச்சு நாங்கள் எவ்வளோ நல்ல வடிவாக வரும். அதான நான் அந்த அவிச்சேன் நான் இதை.
பயறு அவிஞ்சோன் இருக்குது. இப்போ சர்க்கரையை வந்து இடிச்சு எடுக்க போகிறேன்னு என்னென்னு சொன்னால் காய்ச்சி எடுக்கலாம். நிறைய வேணும் சொன்னால் கணக்கா செய்ய போகிறோம்னு சொன்னால் சர்க்கரையை அப்படி உருக்கி எடுத்து போட்டு அதை அப்படி தேங்காய் பூ பயிருக்கு சேர்த்து மோதம் செய்யலாம். இப்போ வந்து நான் இட கொஞ்சம் வேண்டதால இந்த உரல்ல போட்டு ஒரு இடி இடிச்சு போட்டு தேங்காய் பூ கூட கலப்போம். இதை
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறுவ வந்து சர்க்கரை அடிக்க போகுது. நான் இப்போ தேங்காய் திருவா போக போகிறேன்.
ஓ தேங்காய் திருவி கொண்டு வரும்.
நைஸாக தேங்காய் திருவா வந்துட்டு
அப்படி வேற இல்லை. நான் அங்கே கூழை க அங்கே தேங்காய் திருவி கூழெல்லாம் தேங்காய் உடைச்சி வெட்டி எல்லா வேலையும் செய்து போட்டு கோயிலால் வந்து டக்கு டக்குன்னு செய்து உளுத்தம்மா திரிச்சாது. உளுத்தம்மா உடனே வறுத்து கொண்டே திரிச்சு கொண்டு வந்து தான் அரை மில்லில் அரைச்சி கொண்டு வந்து தான் இந்த களி கிண்டினேன். அன்றைக்கு உளுத்தம்மாவில் தான் நான் நாடி கூழே செய்தேன். அவர் அப்போ நான் இல்லை வேலையாக வந்துட்டேன். அப்போ கொஞ்சம் தேங்காய் தான் திருவி கொண்டு வந்தால் இவ்வளோ குறையல.
அதே மேஜெல்லாம் தானே நேர்மையாக போய் திருப்பி அங்கே வந்து ஐயோ ஐயோ தேங்காய் பூவை மறந்து போனேன்.
எங்க உண்மை இல்லை, உண்மை இல்லை. தேங்காய் என்ன தெரியும், நீங்களாம் தெரியும். அது கஷ்டம் நெஞ்சு நோவும்.
நசுக்கிடாமல் வந்துட்டு ஐயோ தேங்காய் பூவை மறந்து போனோம் திருப்பி அங்கே
அப்படி நான் சொல்ல நிற்கவே இல்லை. நீங்கள் நினச்சா ஒன்றும் செய்யலை.
காட்டியும் அதான் நெசம்.
பயர் அவிஞ்சிட்டுது, இறக்கி விடுவோம். இதை இறக்கி போட்டு கலப்போம்.
அது இது எல்லாம் ஒரே சைஸ் சட்டி தானே.
ஓ
அப்போ அதுக்கே போட்டிருக்கலாம்.
என்னது
சர்க்கரை அதுக்கே இருந்தால் அதுக்குள்ளே பயிரையும் போட்டு தேங்காய் பூவையும் போட்டுக்கலாம் தானே.
மூடி போச்சு.
ஆ கூடி குறைய மாட்டோம்.
ம்
எல்லாத்தையும் குழைச்சா சரி தானே.
இதை வீணாக எடுத்து போட்டு வைக்க தேவையில்லை.
எந்த அப்படியும் மிச்சம் அது சாப்பிடலாம், வண்டியை சாப்பிட மாதிரி.
அது வயிற்று குத்து வந்துடும். அளவாக செய்து போட்டு பிறகு நாங்கள் மா இருக்கிறேண்ணா
அப்போ எத்தனை மொத்தம் மாதம் எடுத்தீங்க? வெறும் கொஞ்சம் பெரிய சட்டியாக எடுத்தாராக்கா? அதுக்காக இருந்திருக்கலாம் போல என்ன அந்த பெரிய வேறு சட்டிக்கு.
எதுக்கு சரி பயிர்.
ம் தெரியாத பாருங்க உங்களுக்கு.
இப்போ நான் என்ன கிண்ட போகிறேன் தெரியுமா? இப்படி தான் கிண்ட போகிறேன். ஆற வேணும் இல்லை, இல்லாட்டி நார்மலாக சின்ன கிட கரண்டி அளவு வேண்டாம்,
இந்த இருக்கிறாண்டி
அது நொழிஞ்சு போகும்.
இது இப்படியே சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கு.
இதுக்குள்ள என்ன உண்டு அதில் இடிச்சு ஒரு கொஞ்சம் வச்சு நான் ஒரு பக்கெட்டில் அதை வளைச்சு அப்படி இதுக்கு போடும்.
இதில் காயம் இந்தாங்க.
இது இல்லை கொஞ்சம் கிட
காத்துல கண்ணு கேட்குறீங்க, உங்கள்ட்ட தான் வந்து நிற்குது.
சே சே தேவைன்னடா உனக்கு.
கா காத்துட்டு தானே வரும். இந்த
ம் அகல் மீன் வா.
படிப்புக்காரன் வந்தார். படிப்புக்காரன் படிப்புக்காரன் என்னங்க படிச்சு முடிஞ்சுதோ? அப்போ வேணும் இங்கே வந்து நீங்கள்
இந்த பாட்டு ஒன்று படிக்கிறேன்.
ஆ இங்கே இருந்து பார்த்து கொண்டு படிக்க போறீங்களா? அப்போ இருங்கோ சைட்டா இப்போ இருங்கோ. அங்கே போய் இருக்கிறாரோ பானை கவஞ்சால சைட்டாக வந்து இருங்கோ.
நம்ம அண்டே தான் கொழுக்கட்டை வச்சு பழகுறா.
அது என்ன சரி, அது உடைஞ்ச வேண்டில.
சரி குழைச்சாச்சு. அஞ்சு முகம் தான் பெரும் பொருளாக்கு ஆச்சு, கொஞ்சம் கூட பெரும் பரவாயில்ல.
ஏ எங்களுக்கு என் கணக்காம இவ்வளோவே இருக்கும்.
ஏன்னப்பா அப்படி கஷ்டமான சாப்பாடெல்லாம் கண்டுபிடிச்சது?
என்ன கஷ்டமான சாப்பாடு?
எத்தனை வேலை செஞ்சு ஒரு கொழுக்கட்டை சாப்பிட வேண்டியது.
நல்ல சாப்பாடு சாப்பிடணும். அப்படித்தான் கொழுக்கட்டையிலேயே ஒரு சத்து இருக்கு. அரிசிமா, பயர் இருக்கு, தேங்காய் பூ, சர்க்கரை எல்லாம் ஒரு நல்ல என்ன தானே.
தண்ணி பச்சை தண்ணி தான், பச்சை தண்ணி சுடு தண்ணி.
இருங்கோ, நீங்கள் இருங்கோ தட்டுப்பட்டி பக்கத்து. உப்பு நல்லா கலந்தாச்சு.
நாங்கள் நல்ல சர்வத்தை குடிச்ச நாங்களே முத்தானே இல்லை
ஆ நான் குடிக்கல.
அகல் நானும் குடிச்ச நாங்களும் இந்த சாப்பிட்டு வந்த அப்புறம் கொடுத்தவங்க இப்போ இந்த பண்ண முடிஞ்சு. என்ன குடி
மா குழைச்சாச்சு. இப்போ வந்து குளிச்சு பார்த்தா தான் கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு தெரியும்.
குடிச்சு பார்த்தா தான் தெரியும் ஒட்டு தோய்த்து இப்படி தான் கொடுக்கட்டும், இப்படி தான் இப்படி ஏமாத்தினா கொடுக்கட்டும்.
இப்படியா இது பிடி கொழுக்கட்டை சரியா? இனி அந்த மற்ற கொழுக்கட்டை
எல்லாம் பிடிச்சி தான் எடுக்கிறோம். பிடிக்காம இப்படி கொடுக்கட்ட வெறும் அது அஜியில் செய்ய போகிறோம். நீங்கள் செய்யுங்க அப்போ ஒரு பாவம்.
அதான் நான் இது தோல் போடணும். சீ இப்படி இதாக்கணும், பெருசாக்கணும்.
அது கூட தண்ணியை முடிக்க ஆடி போயிருந்த அப்பா தாண்டி போகணும் மலம்பி. அம்மா ஓ தண்ணி எடுத்து சொல்லி போயிருந்தேன்.
நல்லா இருக்கு. அடிச்சு விடுங்க. இது இருக்கா நான் அடிப்பேன். ஊண்டி அடித்தா தான் அந்த வெடிக்காண்டு அம்மா சொன்னாங்க.
இந்த மா ஒன்றோட ஒன்று சேரும்.
ஓ அதுக்காக அது தனி அரிசிமா இல்லை.
கொழுக்கட்டையை பார்த்து பயப்படாதவங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பிடிச்சி வச்சுக்கலாக்கு. நுரோது எனக்கு தெரிஞ்ச மாதிரி மோதகம் பிடிச்சி வச்சிருக்குது. இது ஒப்புர ஒப்புரேஷன் எல்லாம் செய்து வச்சிருக்கு.
பிடிக்கிற சிலதுக்கு நான் அந்த அப்படிதான் நான் பிடிக்க தெரியாது. முந்தி கூடி இப்படி தான் செய்யும்.
நாங்கள் தென்னாந்திரம் அவிக்கிறோம்னு நினைக்கிறோம் கொழுக்கட்டை. நூறு ரூபா அவிச்ச ஞாபகம்.
முதல்ல இப்படித்தானே.
முதல்ல இப்படி தான் பொதிஞ்சு பொதிஞ்சு தான் வச்ச நாங்கள்.
ம்
என்ன பிரச்சனைனா எங்களுக்கு மா குழைக்கிறது வேற இல்லை வழி. அதான் பிச்சு போடா வையுங்கோப்பா.
இந்த இந்த கட்டாயம் செய்யணுமென்றதுக்காக. ஆனால் அம்மா குழைக்க நான் பார்த்து கொண்டு தான் நின்றேன் நான்.
ஒரு முயற்சி தான். அப்போ அதான் பழைய இல்லையே.
ஆனால் என் என்ன பிரச்சனை இருக்கோ அவ்வளோக்கு குழப்பற தானே.
நீ அவிய கேள்வி விடாயிரோ.
அம்மா அடித்து இதெல்லாம் அடித்து எல்லாம் அடித்து குழைச்சவாவோ
அதான் உங்களை அடித்து வளர்க்கல, அதான் பிரச்சனை. அடித்து வளர்த்துருந்தா சரியா, உங்களை அடித்து வளர்த்துருந்தா பிரச்சனை இல்லை.
நல்லா அடித்து குழைக்க போன மாவை நான் அப்படியெல்லாம் செய்யவே இல்லை.
மிஞ்சின உள்ளுடனுக்கா உளுத்தம்மா எல்லாம் போட்டு வச்சிருக்குது. அதை புளி கொழுக்கட்டை அவிக்க போது எல்லாத்தையும் சாப்பிட்றா. அதுக்கு புறமான ஒரு வயிறு வேணும் பொருளாக்கு
ம் வைப்போம்.
எல்லாத்தையும் வைங்கோ. அதை வைக்கிறதுக்கு இப்போ இந்த இடம் கிடக்கு தான், அது ஒன்றும் முடியாது.
ரெடி வைக்கலாம். உட உடஞ்சா இதுக்கு மிஞ்சி வைக்கல.
எல்லாம் முடியாது தான் போது வைங்க.
ஏன் இப்படி சொல்றீங்களா? அபாச போனா ஆனால் கணக்கை போடக்கூடாங்க.
எல்லாம் உடஞ்சி பானைக்க போகும்.
அப்படி ஒரே தரத்தோடய சரி, ஒரு தரத்தோடய வச்சாச்சு. காலிடுங்க.
இப்போ வந்து பிடிச்ச மோதகம் எல்லாம் பாதி பாதியாக வரும் பாருங்க.
ம்
அவிஞ்சிட்டுதாப்பா பாக்கே தெரியுது.
அழிஞ்சிட்டு தண்ணியும் காணாது.
நைஸா வைங்கோ நைஸா வைங்கோ. அங்கால நிறுவனம் மிச்ச கொழுக்கட்டை அவிஞ்சு கொண்டு புடி கொழுக்கட்டையே இன்றைக்கு தான் உண்மையிலே என்ன கூழ் வடிவாக குடிக்க போறேன்னு சொன்னால் நல்லா ஆறிடுது.
அது பிடிக்க கொடுக்கட்டேன் எனக்கு அதுதான்.
அப்போத கூழ் செய்தாச்சு.
ம் இன்றைக்கு வந்து உளுத்தமாவில் செய்தது, உளுத்தமாவில் செய்த கூழ் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இல்லை.
ம் தேங்காய் சுட்டு
நான் மோ எனக்கு இப்போ இந்த மோதகத்தை விட இந்த கொழுக்கட்டையை விட எனக்கு புடி கொழுக்கட்டை தான் பிடிக்கும். அந்த தேங்காய் சீனி எல்லாம் மிச்சம் அந்த பயர் எல்லாம் சேர்த்து உளுத்த மாவில் போட்டு குழச்சி போட்டு எனக்கு கொ கொழுக்கட்டை வச்சுருது. எனக்கு அதான் விருப்பம்.
இந்த கூழ் அரிசி மாவு கூழை விட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, வித்தியாசமாக இருக்கும். உளுத்த மாவு நல்ல வாசமும் வருது. நானும் கூடுதலாக உளுத்த மாவுல தான் ஆடிக்கூழ் காய்ச்சிடுவேன். சில பேர் அரிசி மாவில் காய்ச்சிடுவேன்.
நான் சீரக மிளகு கொஞ்சம் போட்டுறேன்,
ம் ம் ம்
மாவோடையே போட்டுறேன்
அவ்வளோன்னு தெரியல போட்டது.
கொஞ்சமாக.
கூழை குடிக்கிறதா, முதல்ல சாப்பிட்றதா, நூறு ஒன்றை கொழுக்கட்டையை சாப்பிட்றதா?
என்னமோ தான் நல்லா, நான் பிடிச்சா நல்லா சுடுது.
கொழுக்கட்டை சரியான சூடு தான். கூழ் குடிச்ச இதில் கொழுக்கட்டை தூக்கி கடிச்சு விட்டு நல்ல சூடு. உள்ளுக்கு வந்து ஆறையில வெளியில் ஆறிட்டுது.
ம் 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 என்ன ஆடிப்பிறப்பு, தைப்பொங்கல், வருஷம், தீபாவளி எல்லா விசேஷத்துக்கும் எல்லா வீட்டையும் எல்லாரும் எல்லாம் செய்வினமல்லோ. அப்போ வந்து வெறுத்து போவோம் சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கேயும் குடிச்சு இங்கேயும் சாப்பிட்டு அங்கேயும் குடிச்சு.
இன்றைக்கு எல்லா வீட்டையும் இருக்கும்.
ம் ஏற்கனவே ஒரு கூழ் வந்துடுது அங்கே முன் வீட்டில் இருந்து.
எல்லாரும் வீட்லேயும் காய்ச்சப்படும்.
இப்போ எங்கட கூழ் கோயிலில் போய் குடிக்கணும். கொழுக்கட்டில் சாப்பிட்டு கூழ் குடிக்க கூழ் இனிப்பில்லாம போடுது.
ஆற விட்டு ஒன்று சாப்பிடுவோம்.
சரி உறவுகளே, இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறோம். எங்களோட சேனலுக்கார முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.